இங்க இந்த பொண்ணு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ஒரு பன் எடுக்கிறா. அது தெரியாதனமா இன்னொரு ஒரு பன்னு ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துருது. கரெக்டா அதுவும் தங்க பாத்திரம் மாதிரி ஒண்ணு இருக்கு, அதுல விழுந்ததும் காணாம போயிடுது. இதை பார்த்து அவங்க ரெண்டு பேருக்குமே இப்ப பயங்கரமான ஷாக்கு. என்னடா இது எங்கடா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க எல்லா சாப்பாட்டு பொருளையும் எடுத்து வச்சு பாக்குறாங்க. அப்படி வெக்க வெக்க எல்லாமே காணாம போகுது. அப்படி இது எங்க தான் போய் சேருது அப்படின்னு சொல்லி பார்த்தா 2000 வருஷத்துக்கு பின்னாடி ஒரு ராஜாவும் இதே போல ஒண்ணு வச்சிருக்காரு. இப்ப வைக்கிற சாப்பாட்டு பொருள் எல்லாமே டெலபோர்ட் ஆகி அங்க போகுது. அந்த பண்ணு பறந்து ராஜா தலைமையிலே வந்து விழுது. அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்த இவங்களுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போயிட்டு எங்க இதெல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்குள்ள இப்ப சாப்பிடுற பொருளா வந்துட்டே இருக்கு. இதெல்லாமே கடவுள் தான் நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை நோக்கி பிரேயர் பண்ணிட்டே இருக்காங்க. கொடுத்தது எல்லாத்துக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி இங்க இந்த பொண்ணு இது ஏதோ விசேஷமான பாத்திரமா இருக்கு, இதை பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை கழுவ கொண்டு வரா. ஷார்ப்பான மொனை ஏதோ கிழிச்சு இப்ப இந்த பொண்ணுக்கு கையில இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குதா. பேண்டேஜ் போட்டு வரேன்னு சொல்லிட்டு டேப் வாட்டர் மட்டும் பாத்திரத்துல படுற மாதிரி ஓபன் பண்ணி விட்டுட்டு அந்த பொண்ணு இங்க இருந்து போயிடுறா. இங்க இவங்களுக்கு ஊத்து மாதிரி தண்ணி வரத்த பார்த்ததும் ஃபர்ஸ்ட் போய் குடிச்சு பாக்குறாங்க. தண்ணியும் ரொம்ப நல்லா இருக்கு, கடவுள் தான் கண்ணை திறந்திருக்காருன்னு நினைக்கிறேன், அவருக்காக நம்ம எதனா செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட இருக்க தங்க கட்டிகள் எல்லாம் கொண்டு வந்து இதுல வைக்கிறாங்க. கடவுளே நாங்க கேட்கறது எல்லாமே சாப்பாடு மட்டும் தான், அதை மட்டும் எங்களுக்கு குடு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கடவுள் கிட்ட இவங்க கேட்க அடுத்த நாள் இந்த பொண்ணு அந்த பாத்திரத்துல இருக்க தங்கத்தெல்லாம் பார்த்து வியந்து போறா. சாப்பாடு காய்கறி எல்லாம் வச்சா இதுல இருந்து தங்கம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு இப்ப எக்கச்சக்கமா பொட்டி பொட்டியா வாங்கி சாப்பாடுங்களை அமுச்சு விட்டுட்டே இருக்கா. இவ எதிர்பார்த்த மாதிரி அடுத்த நாளே தங்க கட்டி மழையா பொழியுது. பெட் எல்லாம் தங்கம், எழுந்து பாக்குற இடம் எல்லாமே தங்கம். ஒருவேளை இதெல்லாம் ஃபேக்கா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சேட்டு கிட்ட எடுத்துன்னு போயிட்டு சேட்டை இதெல்லாம் ஒரிஜினலா ஃபேக்கான்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுன்றா. இதெல்லாம் பழைய காலத்து தங்கமாச்சு, இதெல்லாம் எப்படிமா உனக்கு கிடைக்குது, இதெல்லாம் அக்மா இருக்கு 916ன்றாரு. இதை கேட்ட இப்ப இந்த பொண்ணுக்கு ரொம்பவே ஆச்சரியமாயிடுது. உடனே அந்த பாத்திரத்துக்கிட்ட வந்து இதுக்குள்ள போய் தான் பார்ப்போம், அப்படி போயிட்டு எதனா ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கெட்லாம் கொண்டு போயிடுறா. அப்படி இந்த பாத்திரத்தை டபுள் டேப் பண்ணதும் டெலபோர்ட் ஆகி 2000 வருஷத்துக்கு பின்னாடி வந்துடுறா. அங்க இருக்கிறவங்க இவங்க தான் நம்ம கடவுள், இவங்க தான் நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ராஜ மரியாதை கொடுக்குறாங்க. இப்ப கூட இங்க இருக்க மக்கள் வறுமையால வாடி போறாங்களோ இல்லையோ, நோயால பயங்கரமா பாதிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல அதை தீக்க தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு இவ கொண்டு வந்த மெடிக்கெட் எடுத்து கொடுக்குறா.